வீரமுத்தரையர் சங்கம் தேசிய பாட்டாளி கட்சியின் சார்பாக நம்முடைய சமூக மக்களுக்கு காண இந்த காணொளி தான், கருத்துக்களும் தான். ஆக தமிழகத்தை பொறுத்தவரையும் மிகப்பெரிய சமுதாயம் நம்மளுடைய சமுதாயம். ஆனா கல்வி வேலை வாய்ப்புல நம்ம முன்னேறி இருக்கோமானா கண்டிப்பா அதுல நம்ம முன்னேற்றம் கிடையாது. கடந்த அதிமுக ஆட்சியில மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நம்ம கல்வி வேலை வாய்ப்புல அன்றைக்கு இருந்த அதிமுக அரசுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம், செவி சாய்க்கவில்லை. அதே போல இன்றைக்கு வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பெற வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அதில் அவர்கள் பெற்றுவிட்டால் மிகப்பெரிய பாதிப்பு நம்மளுடைய முத்தரையர் சமுதாயத்துக்கு தான். ஆக நம்மளுடைய சமுதாயம் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த க சங்கத்தில் இருந்தாலும் சரி, வருகின்ற ஆகஸ்ட் மாசத்துல இந்த திமுக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நம்மளுடைய சமூக மக்கள் கல்வி வேலைவாய்ப்பு உள்ஒதுக்கீடுல நம்மளுடைய நமக்கான அந்த பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை நாமளும் பெற வேண்டும் என்பதற்காக எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் நம்ம கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றோம். அந்த தேதி கண்டிப்பாக கூடிய விரைவில் அறிவிக்கப்படும். நம்முடைய சமூக மக்கள் ஒன்று திரண்டு நமக்கான கல்வி வேலைவாய்ப்பு உள்ஒதுக்கீடுக்கு நம்மளுடைய உரிமை மீட்பதற்காக நாம் ஒன்று கூட வேண்டிய நாட்கள் வெகு தொலைவு தூரத்தில் இல்லை. ஆகவே ஒரு தேதி கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் முன்கூட்டியே ஒரு பத்து தினங்களுக்கு முன்னால் அறிவிக்கப்படும். புதுக்கோட்டையில மிகப்பெரிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் ஒன்று கூடி நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய சமூக மக்கள் நாம் ஒன்று திரண்டு அதற்கான பணியினை நாம் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் இந்த பதிவை இதன் மூலம் தெரியப்படுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.